ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஏழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு, எண்ணத்தில் பொறுமையாக இருப்பதனால் லாபம். இன்று பாப்தாதா தன்னுடைய ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்று ஒருவரினுடைய நினைவிலேயே ஒரே சீரான நிலையில நிலைத்திருக்கும் நினைவு சொரூப குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்காங்க. ஒவ்வொரு குழந்தையின் மர்ஜீவா ஜென்மத்தின், அதாவது உடலில் இருந்து கொண்டே இறந்து மறுபிறவியே இருக்கின்ற இந்த உயர்ந்த ரேகைகளை பாப்தாதா பார்க்குறாங்க. இன்றைய உலகத்தில் விசேஷமாக கைரேகைகளை பார்த்து ஆத்மானுடைய பாக்கியத்தை சொல்கிறாங்க. அவங்களது உயர்ந்த காரியங்கள் மற்றும் உயர்ந்த குணங்களையும் சொல்கிறாங்க. ஆனால் பாப்தாதா கைரேகைகளை பார்க்கறது இல்லை. ஒவ்வொரு குழந்தையினுடைய வாய், கண்கள் மற்றும் நெற்றி ஆகிய இவை மூலமாக ஒவ்வொருவனுடைய வேகம் மற்றும் நிலையினுடைய ரேகைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. பொதுவாகவே முகம் மூலமாகத்தான் மனிதர்கள் ஆத்மாவை அறிவதற்கு முயற்சி செய்கிறாங்க. அந்த மனிதர்கள் தேக அபிமானம் உள்ளவர்களாக இருக்கிற காரணத்தினால பௌதீக விஷயங்களை சோதனை செய்கிறாங்க. பாப்தாதா நெற்றி மூலமாக நினைவு சொரூபத்தை பார்க்குறாங்க. கண்கள் மூலமாக ஜுவாலா ரூபத்தை பார்க்குறாங்க. வாயினுடைய புன்முறுவல் மூலமாக விலகி இருந்து மற்றும் அன்பாக இருப்பதினுடைய தாமரை மலருக்கு சமமான நிலையை பார்க்குறாங்க. யார் எப்பொழுதும் பாபாவின் நினைவு சொரூபமாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய ரேகைகள் எப்பொழுதும் நெற்றியில் எண்ணங்களினுடைய வேகம் உறுதி நிறைந்ததாக இருக்கும். எந்த விதமான சுமையுமே இருக்காது, அழுத்தம் இருக்காது. ஒரு நிமிஷத்தில் ஒரு எண்ணத்தின் மூலம் அநேக எண்ணங்களை உற்பத்தி செய்ய மாட்டாங்க. எப்படி உடல்ல இருக்கும் ஏதாவது ஒரு நோயை நாடி துடிப்பின் வேகத்தினால சோதனை செய்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி எண்ணத்தினுடைய வேகம் மூலம் இந்த நெற்றியினுடைய ரேகைகளை தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை எண்ணத்தினுடைய வேகம் மிக அதிக அளவில் இருக்குது, ஒன்றிலிருந்து இன்னொன்று அப்படி அப்படி ஒன்றிலிருந்து எண்ணம் தொடர்ந்து இருக்கத்தான் செய்யும். அப்படி எண்ணங்களினுடைய வேகம் மிக அதிதீவிரமாக இருப்பது என்பது கூட பாக்கியத்தினுடைய சக்தியை வீணாக்குவது. யாராவது எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருக்கிறாங்க, அதிகமாக பேசுகிறாங்க, சப்தமாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க? மெதுவாக பேசுங்க, குறைவாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி எண்ணங்களினுடைய வேகம் ஆத்மீக சக்தியை வீணாக்குது. எப்போ வீணான எண்ணம் ஓடுதோ அப்போ எண்ணத்தினுடைய வேகம் என்னவாக இருக்கும் என்பதில் அனைத்து குழந்தைகளும் அனுபவிதான் இல்லையா? மேலும் எப்போ ஞானத்தினுடைய சிந்தனை ஓடுது அப்படின்னா அப்போ எண்ணங்களினுடைய வேகம் எப்படி இருக்கும்? வீண் எண்ணம் சக்தியை வீணாக்குது, ஆனால் இது சக்தியை உருவாக்குது. வீணான எண்ணங்களின் அதிவேகம் இருக்கிற காரணத்தினால தன்னைத்தானே சக்தி சொரூபமானவர் அப்படின்னு ஒரு பொழுதும் அனுபவம் செய்ய மாட்டாங்க. எப்படி உடலினுடைய சக்தி இல்லாமல் போகும்போது இன்று என்னுடைய புத்தி மிகவும் காலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆத்மா அனைத்து பிராப்திகளிலிருந்து தன்னை மிகவும் காலியாக அனுபவம் செய்து, எப்படி உடல் சக்திக்காக ஊசி போட்டு சக்தியை நிரப்புறாங்க அல்லது குளுக்கோஸ் பாட்டில் செலுத்துகிறாங்க, அதே மாதிரி ஆன்மீக நிலை மூலமாக பலகீனமான ஆத்மா முயற்சி செய்வதனுடைய விதியை நான் மாஸ்டர் சர்வசக்திவான் இன்று முரளியில் பாப்தாதா என்னென்ன ஞான விஷயங்கள் சொன்னாங்க, வீணான எண்ணங்களை நிறுத்தினேனா? முற்றுப்புள்ளி இடுவதற்கு முயற்சி செய்வது என்பது ஊசி போடுவது. அந்த மாதிரி முயற்சி செய்வதனுடைய விதியின் ஊசி போடுவதன் மூலமாக கொஞ்ச நேரம் சக்திசாலியாக ஆயிடுறாங்க. மற்றும் விசேஷமாக நினைவு செய்வதின் நிகழ்ச்சிகள் மூலமாக மற்றும் விசேஷ சங்கடன் அதாவது கூட்டாக மற்றும் சங்கு அதாவது தொடர்பு மூலமாக குளுக்கோஸ் ஏற்றி விடுறாங்க. ஆனால் எண்ணத்தின் வேகம் அதிகமாக வைத்துக்கொள்ளும் பழக்கம் உள்ளவங்க கொஞ்ச நேரத்துக்கு சக்தி நிரப்புறதுனால கொஞ்ச நேரம் தன்னை தன்னை வந்து சக்தி நிறைந்தவராக அனுபவம் செய்வாங்க. ஆனால் இருந்தும் பலகீனமானவர்கள் ஆகிடுவாங்க. ஆகினால நெற்றினுடைய ரேகைகள் மூலமாக ரிசல்ட்டை பார்த்த பிறகு மீண்டும் குழந்தைகளுக்கு பாப்தாதா எண்ணத்தின் வேகத்தை மிக தீவிரமானதாக ஆக்காதீங்க அப்படிங்கிற ஸ்ரீமத்தை தான் நினைவூட்டுறாங்க.
எப்படி பேசும் பேச்சிற்காக பத்து வார்த்தைகளுக்கு பதிலாக இரண்டு வார்த்தைகள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு வார்த்தைகளே அந்த மாதிரி சக்தி நிறைந்ததாக இருந்து பத்து வார்த்தைகள் செய்யும் காரியத்தை செய்திடணும். அதே மாதிரி எண்ணத்தினுடைய வேகம் எது அவசியமாக இருக்குதோ அந்த எண்ணம் மட்டும் ஓடணும். எண்ணங்கிற விதை நெற்றி அப்படிங்கிற அந்த பழத்தினால நிரம்பியதாக இருக்கட்டும். பழம் உருவாக்க முடியாத காலியான விதையாக இருக்க வேண்டாம். இதைத்தான் சக்தி நிறைந்த எண்ணமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்றது. வீணானது இருக்க வேண்டாம். சக்திசாலியானவற்றினுடைய எண்ணிக்கை இயல்பாகவே குறைவாக இருக்கும், ஆனால் சக்திசாலியாக இருக்கும். மேலும் வீணானதனுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். பிராப்தி எதுவும் இருக்காது. வீணான எண்ணத்தை மூங்கில் நிறைந்த காடு அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. வீணான எண்ணத்தை மூங்கில் நிறைந்த காடு அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. அது ஒன்றிலிருந்து அநேகம் உருவாகிடும். மேலும் அவை ஒன்றோடு ஒன்று மோதி உரசுறதுனால நெருப்பு பிடிச்சிரும். மேலும் அவையே அந்த நெருப்பில் பஸ்பமாக ஆயிடும். அதே மாதிரி வீணான எண்ணங்களும் ஒன்றோடு ஒன்று மோதி ஏதாவது விகாரத்தின் அக்னியை எரிய வைக்குது. மேலும் தன்னையே தான் வருத்தி கொள்வாங்க. ஆகினால எண்ணத்தினுடைய வேகத்தை உறுதி நிறைந்ததாக ஆக்குங்கிறாங்க பாபா. இந்த மர்ஜீவா ஜென்மத்தினுடைய பொக்கிஷம் என்று சொன்னாலும் அல்லது விசேஷ சக்தி என்று சொன்னாலும் அது எண்ணம்தான். மர்ஜீவா ஆவதற்கான ஆதாரமே எண்ணம்தான். நான் உடல் இல்லை, ஆத்மா அப்படிங்கிற இந்த எண்ணம் சோழிக்கு சமமாக இருந்த நிலை அதில் இருந்து வைரத்துக்கு சமமானவராக ஆக்கிடுச்சு. நான் சென்ற கல்பத்தின் தந்தையின் குழந்தை, வாரிசு, அதிகாரி அப்படிங்கிற இந்த எண்ணம் மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆக்குது. அப்படி பொக்கிஷமும் இதுவேதான், சக்தியும் இதுவேதான், அப்படின்னா எண்ணமும் இதுவே தான் இல்லையா? விசேஷமா பொக்கிஷங்கள் எப்படி உபயோகப்படுத்தப்படுது, அந்த மாதிரி தன்னுடைய எண்ணத்தினுடைய பொக்கிஷம் மற்றும் சக்தியை தெரிந்து அந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடுத்தினீங்க என்றால்தான் அனைத்து எண்ணங்களும் நிறைவேறும். மேலும் சித்தி சொரூபமாக ஆயிடுவீங்க. இன்று எந்த மாதிரி ரேகைகளை பார்த்தோம் என்று புரிந்து கொண்டீர்களா?
குறைவாக யோசிங்க, அதாவது சித்தி சொர்ப எண்ணத்தை வைங்க. அந்த மாதிரியானவங்க எப்பொழுதுமே துக்கமே இல்லாத ஊரின் ராஜாவாக இருப்பாங்க. வாய் மூலம் எப்பொழுதும் மகா வாக்கியங்களே சொல்வாங்க. மகா வாக்கியம் விரல் விட்டு எண்ணக்கூடியதாக இருக்கும். அப்படி மகான் ஆத்மாக்கள் விரல் விட்டு எண்ணும் எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. ஆத்மாக்கள் அநேகர் இருப்பாங்க, மேலும் பரமாத்மா ஒருவர் தான் இருக்கிறார். ஆகினால் இரண்டு சக்திகளை, அதாவது எண்ணத்தின் மற்றும் வார்த்தைகளினுடைய சக்திகளை வீணாக செலவு செய்யாதீங்க. மகாவீர் மற்றும் மகாரதி அப்படின்னா வாய் மூலம் மகா வாக்கியம் சொல்கிறவங்க, புத்தி மூலமாக சித்தி சொரூப எண்ணங்களை சிந்திக்கிறவங்க. இதுதான் மகாவீர் மற்றும் மகாரதியினுடைய அடையாளம். அந்த மாதிரி மகாரதியாக ஆகுங்க அப்படிங்கிறாங்க பாபா. உங்கள் எதிரில் யார் வந்தாலும் இந்த மகான் ஆத்மா எனக்காக சிரேஷ்ட எண்ணத்தை சொல்லணும், கூறணும், ஆசீர்வாதத்தினுடைய இரண்டு வார்த்தைகள் சொல்லணும் அப்படிங்கிற அந்த விருப்பம் வைக்கணும். ஆசீர்வாதத்தினுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் குறைவாக இருக்கும். நீங்கள் மகாரதி, மகாவீர், தேவாத்மாக்கள், பக்தர்களுடைய பூஜைக்குரிய ஆத்மாக்கள். எப்பொழுதும் எண்ணம் மற்றும் வார்த்தைகள் மூலமாக ஆசீர்வாதத்தினுடைய எண்ணம் வைங்க மற்றும் வார்த்தைகளையே சொல்லுங்க. அமிர்த வாக்கியங்களை சொல்லுங்க, உலகியல் வார்த்தைகளை சொல்லாதீங்கிறாங்க பாபா. எப்பொழுதும் மகா என் மகான் எண்ணம் மூலமாக தன்னை மற்றும் அனைவரையும் சீத்தலமாக்கக்கூடிய வார்த்தைகள் மூலமாக எப்பொழுதும் ஆசீர்வாத வார்த்தைகள் சொல்லக்கூடிய அந்த மாதிரி சிரேஷ்ட ரேகைகள் உள்ள நிரந்தர சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு, மகான் ஆத்மாக்களுக்கு, தேவ ஆத்மாக்களுக்கு, பூஜைக்குரிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வெளிநாட்டு குழந்தைகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. நீங்கள் அனைவரும் பாப்தாதாவினுடைய நிரந்தர அன்புக்குரிய நிரந்தர சகயோகி மற்றும் நிரந்தர சேவாதாரி, சேவைக்கு தகுதியான ரத்தனங்கள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒவ்வொரு ரத்தனமும் எவ்வளவு விலை மதிக்க முடியாதது. அவை ஒவ்வொன்றும் உலகத்தினுடைய காட்சி பெட்டகத்தின் நடுவே வைக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு அதிகமான அநேக விதமான உயர்ந்த தடை சுவர்களை கடந்து வந்து தந்தையினுடைய குழந்தையாக ஆகியிருக்கிறாங்க. மதத்தினுடைய சுவர், பழக்க வழக்கங்களினுடைய சுவர், அந்த மாதிரி எத்தனை சுவர்களை கடந்திருக்கீங்க. ஆனால் தந்தையின் சகயோகத்தின் காரணமாக இவ்வளவு உயர்ந்த சுவர்களையும் ஒரு அடி எடுத்து வைத்தது போல கடந்து வந்துட்டீங்க.
எந்த கடினமும் இருக்கல. அந்த அளவு சுலபமாக இருந்தது இல்லையா? நானும் தந்தையினுடைய குழந்தையாகத்தான் இருந்திருந்தேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒருவேளை நீங்கள் அனைவரும் தந்தையினுடைய குழந்தை ஆகலை அப்படின்னா வெளிநாடுகளில் இவ்வளவு கிளை நிலையங்கள் எப்படி திறந்திருக்க கூடும்? சேவை காரணமாக அவரவர்களுடைய நாடுகளில் இடங்களில் சென்றுட்டீங்க. மீண்டும் தந்தை வந்து தன்னுடைய குழந்தைகளாக ஆக்கிட்டார். ஆகையினால இப்போ என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் மதுபனி வாசிதான் இல்லையா? உங்கள் அனைவருடைய ஓட்டு மதுபனில் இருக்குது. நான் மதுபன் வாசி, சேவைக்காக சென்றிருந்தேன் என்று அப்படி நினைக்கிறீங்களா? எப்படி பாரதவாச குழந்தைகளும் வேறு வேறு ஸ்தானங்களில் சென்றிருந்தாங்க, அதே போல் நீங்களும் சென்றுட்டீங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் விதவிதமான சேவைக்கான பங்கு இருக்குது. தன்னை சார்ந்தவர்களை மற்றும் தன் போன்றவர்களை எழுப்புவதற்காக எவ்வளோ சகஜமாக சேவைக்கு பொறுப்பாளராக ஆகிட்டீங்க. விதவிதமான ஸ்தானத்தின் விதவிதமான மலர்களை பார்த்து பாப்தாதா மிகவும் குஷி அடைகிறாங்க. வகை வகையான மலர்களினுடைய ஒரு மரம் இருக்கணும். அந்த மாதிரி மரத்தை எப்பொழுதாவது பார்த்திருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஒரு மரத்தில் விதவிதமான ரோஜா மலர்கள் மற்றும் வேறு மலர்களும் இருக்கணும். எப்பொழுதும் நீங்கள் சித்தி சுரூபமானவங்க. ஏன்னா பாப்தாதா மூலமாக வரம் பெற்ற ஆத்மாக்களாக ஆகிட்டீங்க. மூன்று வார்த்தைகளை எப்பொழுதும் நினைவில் வைங்க. எப்பொழுதும் சமநிலை வைக்கணும். எப்பொழுதும் ஆனந்தம் நிறைந்தவராக இருக்கணும் மற்றும் அனைவருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்கணும். சேவை மற்றும் சுயத்தின் சேவை இரண்டுக்கும் எப்பொழுதும் சமநிலை. சமநிலை மூலமாக எத்தனை கலைகளை காண்பிக்கிறாங்க. நீங்களும் புத்தியினுடைய சமநிலை மூலமாக எப்பொழுதும் பதினாறு கலைகள் நிரம்பிய சொரூபமாகிடுவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு காரியமும் கலையாகிடும். பார்ப்பதும் கலை அப்படின்னா ஆத்மா ஆகி பார்க்குறீங்க இல்லையா? அதே மாதிரி பேசுவது, நடப்பது, ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு காரியத்திலும் கலை. ஆனால் இவை அனைத்திற்குமான ஆதாரம் புத்தியினுடைய சமநிலை. அதே மாதிரி எப்பொழுதும் ஆனந்த சொரூபமானவர், ஆனந்த கடலினுடைய குழந்தைகள் எப்பொழுதும் ஆனந்த சொரூபம். நல்லது. இப்பொழுதோ சந்தித்து கொண்டிருப்போம். சங்கம யுகமே சந்திப்பிற்கானது. ஆகினால எப்பொழுதும் சந்திச்சிட்ருப்போம். ஒரு நாள் கூட தந்தை மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பு இல்லை மற்றும் ஒரு வினாடி கூட சந்திப்பு இல்லை என்ற அந்த மாதிரி இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அனுபவம் சரிங்கள் தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் தந்தையுடன் இணைந்தவராக இருக்கீங்க இல்லையா? இணைந்த ரூபத்திலிருந்து பிரிப்பதற்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. யாரிடமும் அந்த சக்தி இல்லை. நல்லது. வரதானம்.
திட உறுதிமொழி மூலம் அலட்சியம் என்ற தொய்வான ஆணியை இறுக்கமானதாக ஆக்கக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆகுக. தீவிர முயற்சியாளராக ஆகணும்னா பாபா சொல்கிறாங்க, திட உறுதிமொழி மூலமாக அலட்சியம் அப்படிங்கிற அந்த தொய்வான ஆணியை இறுக்கமானதாக ஆக்கணும். உறுதிமொழியில் தொய்வு ஏற்படுவதற்கான மூல காரணம் பாபா சொல்கிறாங்க அலட்சியம் அப்படின்னு. எப்படி எவ்வளவுதான் பெரிய இயந்திரமாக இருந்தாலும் ஆனால் ஒரு சிறிய ஆணி தொய்வாக ஆயிடுச்சு அப்படின்னா முழு இயந்திரத்தையும் கெடுத்துரும். அதே மாதிரி உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்காக நல்ல திட்டங்களை உருவாக்குறீங்க, முயற்சியும் செய்கிறீங்க. ஆனால் முயற்சி மற்றும் திட்டத்தை பலகீனமாக ஆக்கும் ஆணி ஒன்றே ஒன்று தான், அது அலட்சியம். அது புது புது ரூபத்தில் அந்த அலட்சியம் வருது. இந்த தொய்வான ஆணையை இறுக்கமானதாக ஆக்குங்கிறாங்க பாபா. நான் தந்தைக்கு சமமாக கண்டிப்பாக ஆகியே தீரணும் அப்படிங்கிற அந்த திட எண்ணத்தினால தீவிர முயற்சியாளராக ஆகிடுவீங்கிறாங்க. சுலோகன், எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு தான் நேரத்தின் அருகாமைக்கான அஸ்திவாரம். நேரத்தின் அருகாமைக்கான அஸ்திவாரம் பாபா சொல்கிறாங்க எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு அப்படின்னு. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.